ஹலோ, ஆரே,
உன் புருஷனை புடிச்சு வச்சிருக்கேன்.
எதுக்கு புடிச்சு வச்சிருக்கீங்க?
உடனே 5 லட்சம் ரூபாய் பணம் கொண்டு வா.
ஐயோ, 5 லட்சம் ரூபாயா? 5 லட்சம் ரூபாய்க்கு எங்கெங்க நான் போவேன்? ஐயோ, அவரை ஒண்ணும் பண்ணிடாதீங்க, தயவுசெய்து விட்டுருங்க.
தங்கச்சி, ஏன் அழுதுட்டு இருக்க?
அந்த ஆளை கட்டிக்கிட்டு படாத வேதனை படுறேன்னு, தொழில் பண்றேன் தொழில் பண்றேன்னு நகைய பூரா வித்து விட்டாரு.
என்னமாச்சு?
இப்ப கூட கந்து வட்டிக்காரங்கிட்ட 10 வட்டிக்கு வாங்கியிருக்காருன்னு. இப்ப 5 லட்சம் ரூபாய் கொடுத்தாதான் அவரை விடுவோன்னு பிடிச்சு வச்சிருக்காங்க.
சரி சரி, அழாதம்மா அழாத. பணத்துக்கு நான் ஏற்பாடு பண்றேன். அவர் எங்க பிடிச்சு வச்சிருக்காங்க? நீங்க கேட்ட பணம். மாணிக்கம்,
சுரு போகல, மயக்கம்தான். கயிறு அவருங்கடா. விநாயகத்துக்கு பயந்து ஒட்டஞ்சத்திரத்தை விட்டு ஓடி வந்தாலும் ஊர் ஊரா போய் இந்த கந்து வட்டியை வசூல் பண்றது வசதியாத்தான் இருக்கு. <laughs> டேய், அவுக்காத நிறுத்து. அரை மணி நேரத்துல 5 லட்சம் ரூபாய் கொண்டு வந்திருக்கேன்னா நீ பசையுள்ள பார்ட்டி தான். இன்னும் 5 லட்சம் ரூபாய் வேணும், கொண்டு வா.
இது அநியாயம் இல்லைங்களா?
அநியாயமா? வட்டியை வசூலிக்க 5 காரு, 50 அடியாளுங்க, ஆம்பூர் பிரியாணி, ஆளுக்கு ஒரு ஆஃப். இதை எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணணும்னா நியாயமா இருந்தா நடக்குமா? போ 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 போ, 5 லட்சம் கொண்டு வா.
நான் யார் தெரியுமா? என் பவர் என்ன தெரியுமா? என் மீசையை துடிக்க வைக்காத.
நீ ஓடி போய் இன்னும் 5 லட்சம் ரூபாய் பணம் கொண்டு வா. ஓடு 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 ஓடு.
தம்பி, நீங்க எப்படி இங்க?
ஏதோ பிரச்சனைன்னு சொன்னாங்க.
கிளம்பலாம் தம்பி, தப்பா பேசுறாங்க. உடனே பணத்தை வேற ரெடி பண்ணும். வாங்க போலாம்.
நான் வேணா பேசி பார்க்கட்டுங்களா ஐயா?
வேணாம், ரொம்ப மோசமான ஆளுங்களா இருக்காங்க. நீங்களாம் அங்க போக கூடாது.
ஐயா, அண்ணனை நீங்க குத்து மதிப்பா எடை போட்டீங்க. அண்ணனுடைய குத்து மதிப்பு உங்களுக்கு தெரியாது. ஒரே ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்களேன்.
அதெல்லாம் வேணாம்.
எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க ஐயா.
ஒரே ஒரு வாய்ப்பு ஐயா. உங்க ஸ்டைல்ல கொஞ்சம் டைம் எடுத்து நல்லா கெஞ்சிட்டு வாங்கண்ணே.
என்ன தங்கம், சௌக்கியமா? ஒட்டன்சத்திரம் விநாயகம் உன் ரெண்டு கையையும் விரிச்சு புடிச்சுக்கிட்டு எட்டி ஒதச்சேன்னு வெய்யு, உண்ட துண்டாயிடும்.
விநாயகத்துக்கிட்ட வாங்கினது பச்சிங்க.
உன் ரெண்டு கை மட்டும் என் கையில இருக்கும்.
தம்பி, அவரு
அண்ணன் அவனுடைய கைய புடிச்சுக்கிட்டு இத காலா நினைச்சுக்கப்பான்னு கெஞ்சுற கெஞ்சில அவனை பாத்தீங்களா, புடிச்சு வச்ச புள்ளியார் மாதிரி ஆயிட்டா.
எட்டி விட்டேன்னு வச்சுக்க, நெஞ்செலும்பு மொத்தமும் நொறுங்கிடும்.
ஐயா, அண்ணன் இப்ப என்ன சொல்ல வராருன்னா,
உன் நெஞ்சென்ன கல்லான்னு கேக்குறாரு.
கரெக்டா புடிச்சிட்டீங்க.
ஒரு ரெண்டு காலையும் நாலு துண்டா வெட்டி போட்டுட்டா ஊர் ஊரா போய் தப்பு பண்ண மாட்டல்ல.
என்னப்பா கண் கலங்குறாரு?
எங்க அண்ணன் கெஞ்ச ஆரம்பிச்சாருன்னா அனகொண்டாவே அழுதுரும் சார். இந்த அல்லு சில்லாம் ஒரு ஆளா?
தெரியாம தப்பு பண்ணிட்டேன். இப்ப நான் என்ன பண்ணணும்? என்ன மன்னிச்சிடுங்க ஐயா, தலகால் புரியாம பேசிட்டேன். இப்பதான் தெரியுது தலை எது கால் எதுன்னு. இந்தாங்க உங்க பணம்.
வழி அனுப்பிச்சிட்டு வந்துடுறேங்க ஐயா. சார் வாங்க.
தங்கம், ஒட்டஞ்சத்திரத்துல இருக்கக்கூடாதுன்னு நீங்க இங்க வந்த, இங்கேயோ வந்துட்டீங்க. உங்களுக்கு நார்த் இந்தியா பக்கம் போற ஐடியா இருக்கா?
ம்.
சலோ நார்த் இந்தியா.
அண்ணே.